கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. இந்த மேன்மையான காரியத்தை நாம் இறைவனுக்காகவும் தேசத்திற்காகவும் செய்திருக்கிறோம். எங்களோடு நீங்களும் பெருமைப்பட வேண்டும் என்பதே. இக்கொடூரத்தை மதமா கற்பித்தது? மதம் என்பது அன்போடு மனதில் இருக்கும் வரை மனிதன் அனைவரையும் அன்பு செய்ய முடியும். அம்மதம் அன்பை விட்டு வெளியில் தலைவிரித்து ஆடினால் மனிதனையே மிருகங்களை விட கொடியதாக மாற்றிவிடும். இதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமாக இருக்கட்டும். சரி, கதைக்குள் செல்வோம். இப்படி கொல்லப்பட்ட மூவரையும் அடக்கம் செய்யக்கூட ஆள் இல்லாமல் தவித்த இவர்கள் தங்களது சொந்த முயற்சியால் தங்கள் கணவர்களின் உடலை அடக்கம் செய்தனர். இவர்களது இந்த நிலையை அறிந்த சில ஊழிய நிறுவனங்கள் இவர்களுக்கு உதவி செய்தது. கல்லறையில் தன் கணவன் சிதைந்து கிடப்பதை பார்த்த மனைவியின் இதயம் எவ்வாறு நொறுங்கி போயிருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். கண்ணீரோடு தன் கணவனையே பார்த்து கொண்டிருந்தார். அதன் பிறகு நீதிமன்றத்தில் இக்கொலை விசாரிக்கப்பட்டது. இதை பற்றி நெகடியின் மனைவி கூறும்போது,